நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கடன் தீர சிவ மந்திரம். வாங்கிய கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியலையா? கார்த்திகை சோமவாரத்தில் அப்பன் ஈசனை நினைத்து மனமுருகி இந்த ஒரு வரி மந்திரம் சொல்லுங்க போதும், கடன் 30 நாளில் தீரும், பணம் பெருகும். இன்று கார்த்திகை மாதத்தோட முதல் சோமவாரம். இன்று அனைவருமே எம்பெருமானை மனதார நினைத்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்க. இன்றைய தினம் ஈசனை அனைவருமே வழிபாடு செய்யணும். அது தவிர்த்து இந்த நாளில் நாம ஈசனை வழிபாடு செய்வது ஒரு சிலருக்கு வரப்பிரசாதம். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, தீர்க்க முடியாத மன குழப்பத்துல இருக்கிறவங்க இந்த நாளில் ஈசனை வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை தீரும், மனக்குழப்பம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடன் பிரச்சனை தீரவும் மனக்குழப்பம் நீங்கவும் இந்த நாளில் சிவபெருமானை எந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இன்னைக்கான பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. ஏற்கனவே முந்தைய பதிவுல கார்த்திகை மாத சோமவார விரதம் குறித்த முழு தகவலும் நான் கொடுத்திருந்தேன். அந்த விரதம் எப்படி கடைபிடிக்கணும், என்னென்ன நைவேத்தியம் படைக்கணும், என்ன பாடல் பாட வேண்டும், அதே போல விரதத்தின் சிறப்புகள் என்ன, விரதத்துடைய பலன்கள் என்ன அப்படின்னு முழு தகவலுமே கொடுத்திருந்தோம். அதை இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவை பார்த்து சோமவார விரதத்துடைய முழு சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன். இப்போ சோமவாரம் அப்படின்றதுல சோமன் அப்படின்னா அது சந்திரனை குறிக்குது. சந்திரனை சிவபெருமான் தன் தலையில் சூட்டிக்கிட்டாரு. சந்திரன் அப்படின்றவன் மனோகாரகன். ஒருவர் ஜாதக கட்டத்துல சந்திரன் சரியில்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், சிந்தனை நிலையாக இருக்காது. ஒருவருடைய வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதை நிர்ணயிப்பது ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானை வைத்துதான். எம்பெருமானோ அந்த சந்திரனை தலையில சூடி வச்சிருக்கிறாரு. அந்த அம்பாலும் சந்திர பகவானை தலையில சூடி இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்போ ஈசன் அம்பாள் இருவரையும் இந்த சோமவார நாள்ல நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பலமடைவான். எவர் ஒருவருக்கு ஜாதக கட்டத்துல சந்திரன் நீச்சமா இருக்குதோ இவங்க எல்லாருமே இந்த சோமவாரத்துல ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னா கூட இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவாரம் அப்படின்றது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதாவது சிவபெருமானே கடைபிடிக்க சொன்ன விரதம் தான் இந்த சோமவார விரதம். அதனால இந்த நாள்ல நாம சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. சந்திர திசை நடக்கிறவங்க இந்த நாள்ல கண்டிப்பா ஈசனை வழிபாடு செய்யணும். எப்போதுமே மனக்குழப்பத்துல இருக்கிறவங்க வழிபாடு செய்யணும். அமாவாசையில பிறந்தவங்க அமாவாசைக்கு முன்பு 3 நாட்கள்ல வந்து பிறந்தவங்க, அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய 3 நாட்கள்ல பிறந்தவங்க, இவங்க அனைவருமே இந்த சோமவாரத்துல ஈசனை வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில சந்திர பகவான் ஒரு பிரச்சனையா இருக்கிறாரோ அவங்களெல்லாம் இந்த நாள்ல ஈசனை வந்து வழிபாடு வந்து செய்யறது மிக மிக வந்து சிறப்பு. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா வந்து குறைய தொடங்கும். திங்கட்கிழமை எல்லோருக்குமே வேலை பளு இருக்கும். இருந்தாலும் கூட வீட்டில் இருந்தபடியே உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு கண்களை மூடி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொன்னாலும் அந்த ஈசனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கட்டாயம் வந்து கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்சா பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் சிவபெருமான நாம வழிபாடு வந்து செய்யலாம். சங்கு அபிஷேகத்துல வந்து கலந்துக்கலாம். இந்த சோமவாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் வந்து நடக்கும். இந்த சங்காபிஷேகத்துல கலந்துக்கிட்டு அந்த சங்காபிஷேகத்தை கண்குளிர பார்த்தாலே கோடி புண்ணியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஈசனுடைய பாதத்திலையும் நமக்கு வந்து இடம் வந்து கிடைக்கும். சில பேருக்கு நல்ல விஷயம் தங்களுடைய கையில வர்றது மாதிரியே இருக்கும். அந்த நல்ல விஷயம் கையில வந்துட்டது அப்படின்னே வந்து நினைப்பாங்க. ஆனா கைக்கு எட்டிய விஷயம் வாய்க்கு எட்டாம போயிடும். கடைசி நிமிஷத்துல நமக்கு வரக்கூடிய முன்னேற்றத்தை காலமும் நேரமும் தடை செஞ்சிடும். நல்ல வேலை கிடைக்காம சில பேர் கஷ்டப்படுவாங்க. நல்ல மன வாழ்க்கை அமையாம சில பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு திருமணமே நடந்திருக்காது. திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கும். இது போல வாழ்க்கையில ஒரு நல்லதை கூட நான் பார்த்ததே இல்லை, என் வாழ்க்கையில நல்லதுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க அனைவருமே இந்த நாள்ல சிவனுடைய பாதத்தை இருக்க பற்றிக்கிட்டா உங்களுக்கு தேவையானது நிச்சயமாக வந்து கிடைக்கும். இந்த கார்த்திகை மாத சோமவாரம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கிழமைகள் வரை இருக்கு. அதனால வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும், கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே நீங்க சிவ வழிபாட்டை வந்து செய்யலாம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நிச்சயமா அதற்கான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த சிவ வழிபாட்டை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா ஈசன் உங்களுக்கு அருளை வந்து வழங்குவார். அடுத்ததா தீராத கடன் பிரச்சனை இருக்கு, வாங்கிய கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல, அந்த அளவுக்கு சிரமத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இப்ப சொல்ல போற இந்த ஒரு வரி மந்திரத்தை சிவபெருமானுக்கிட்ட மனமுருகி சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்க கடன் பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை வந்து கிடைக்கும். அதுவும் இந்த கார்த்திகை மாத சோமவாரத்துல நாம இந்த ஒரு மந்திர வழிபாட்டை செய்யும் போது அதற்கான பலன்கள் 1000 மடங்கா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம முன்பே சொன்னோம், இன்றைய தினம் கார்த்திகை சோமவாரத்தோட முதல் வாரம், கார்த்திகை மாதத்துல வந்திருக்கக்கூடிய முதல் வார திங்கட்கிழமை. மற்ற நாட்கள்ல சிவனை வழிபாடு செய்யாதவங்க கூட இந்த நாள்ல சிவனுடைய கோவிலுக்கு போய் இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திர வழிபாட்டை செய்தா கோடி புண்ணியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்றைய தினம் குறிப்பா சிவபெருமானை 11 முறை வலம் வரும்போது இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்க மனதுக்குள்ள திரும்ப திரும்ப நீங்க சொல்லிட்டே வந்துட்டு இருங்க. மந்திரத்தை வந்து கணக்கு வைக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. 11 முறை வலம் வருவதை மட்டும் நீங்க கணக்கு வச்சுக்கிட்டா வந்து போதும். உங்களுடைய கடன், கஷ்டம், மனக்குழப்பம் இது அனைத்துமே அடுத்த வருட கார்த்திகை மாதம் வருவதற்குள் நிச்சயமாக தீரும் அப்படின்றதான் இந்த பரிகார வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஐதீகம்.
11 புஷ்பங்களை கணக்குக்காக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா 11 துவரம்பருப்பு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு முறை கோவிலை வலம் வந்தவுடன் அங்கு இருக்கக்கூடிய நந்தியின் முன்பு ஒவ்வொரு பூ வந்து வைக்கிறப்பையும் உங்களுக்கு கணக்கு வந்துட்டு சரியாக வரும். 11 வில்வ இலைகளை கூட நீங்கள் இதற்கு வந்து பயன்படுத்திக்கலாம், தவறு வந்து கிடையாது. கோவிலை சுற்றி வரக்கூடிய எண்ணிக்கையை மட்டும் 11 முறை கரெக்டாக நீங்கள் வந்து ஞாபகம் வந்து வச்சுக்கிறீங்க. அப்போதுதான் மந்திரத்தில் உங்களுக்கு கவனத்தை வந்து செலுத்த முடியும். இன்னைக்கு மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு நேரம் வந்துட்டு இருக்கு. எப்போ முடியுதோ அப்போ சிவன் கோவிலுக்கு வந்து போங்க. இன்று மட்டும் வந்து கிடையாது, அடுத்த வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை, அதுக்கு அடுத்த வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5 வாரம் சோமவார விரதங்கள் வந்துட்டு வர இருக்கு. இந்த நாட்களில் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் கடைபிடிக்க விட்டாலும் சரி, இந்த ஒரு மந்திர வழிபாட்டை நீங்கள் வந்து செய்து பாருங்க. இந்த மந்திர வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோவிலில் போய் செய்வது மிக மிக வந்து சிறப்பு. ஏன்னா சிவபெருமான வலம் வந்து நாம இந்த மந்திரத்தை சொல்லும் போது அதிகப்படியான பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால உங்களால் கோவிலுக்கு போக முடியலை அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடி இந்த மந்திர உச்சாடனம் வந்து செஞ்சுக்கிறீங்க. ஆனால் கோவிலுக்கு போனீங்கன்னா நிறைய பலன் வந்துட்டு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சங்காபிஷேகம் வந்து கோவிலில் வந்து நடக்கும். பெரும்பாலான சிவன் கோவில் வந்து ரொம்ப நேரம் வந்து திறந்திருப்பாங்க. அதனால பரிகாரம் செய்வது சிரமம் வந்து கிடையாது. இரவு 8:30 மணி வரைக்குமே கோவில் வந்து திறந்திருக்கும். அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் போய் இந்த வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். சோமவாரத்தில் செய்வது சிறப்பு. தினமுமே நாம் போய் செய்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் அப்படின்றது மிக சிறப்பானதுன்றதுனால தான் நம்ம இவ்வளவு வற்புறுத்தி இங்கே வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலுக்கு போகிறப்போ குடும்பத்தோடு போகிறது ரொம்பவே வந்து சிறப்பு. உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்குமே சிவபெருமானுடைய முழு ஆசீர்வாதமும் வந்து கிடைக்கும். அப்படி இல்லை முடியல, குடும்பத்தோடு போக முடியலைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் இப்படி யார் வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அப்படி கோவிலுக்கு போகிறப்ப கட்டாயமாக சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் வந்து வாங்கி கொடுங்க. இன்றைய தினம் வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுவது நமக்கு 1000 மடங்கு பலன்களை வந்து பெற்றுத்தரும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச பூக்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதே போல் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து கொடுக்கலாம், பழங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்படி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்ச நைவேத்தியத்தையும் செய்து எடுத்துகிட்டு போகலாம். அதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. அடுத்ததாக இன்றைய தினம், அதாவது இந்த கார்த்திகை மாத சோமவாரத்திலும் சரி, வரக்கூடிய அனைத்து சோமவாரங்கள், மற்ற மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையிலும் நம்மளுடைய கடன் தீர்றதுக்கும், மனக்குழப்பம் வந்து தீர்றதுக்கும், நமக்கு இருக்கக்கூடிய வேறு சில பிரச்சனைகள் இது அனைத்துமே தீர்றதுக்கும் நாம் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு வரி siva manthram சிங் வங் நமச்சிவாய, சிங் வங் நமச்சிவாய, சிங் வங் நமச்சிவாய. இதுதாங்க அந்த ஒரு வரி மந்திரம். இந்த ஒரு வார்த்தை உங்கள் ஒட்டுமொத்த கடனையும் தீர்த்து வைக்கும், உங்கள் மனக்குழப்பத்தையும் தீர்த்து வைக்கும்.
சாதாரண நாட்களில் இந்த மந்திரத்தை சொன்னாலே அத்தனை பலன் கிடைக்கும். இந்த சோமவார நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை உச்சரித்தால் 100 முறை உச்சரித்ததற்கு சமம். அதே மாதிரி கோவிலை 11 முறை வலம் வரும்போது கிட்டத்தட்ட எத்தனை முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பீர்கள். மனதுக்குள் கடன் சுமை குறையணும் அப்படின்னு நம்பிக்கையை ஆழமாக இருக்கணும். சிவபெருமானை முழுமையாக நம்பி இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொல்லி அந்த சிவன் கோவிலை 11 முறை வலம் வந்தால் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் நீண்ட நாளாக நீங்கள் திருப்பி கொடுக்கவே முடியலை, ஏன் வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாமல் நீங்கள் தவிச்சிட்டு இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்பை சிவபெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இந்த பரிகாரத்தை செய்த முதல் நாள் கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை முழு மூச்சோடு நீங்கள் பின்பற்றணும். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடை செய்து மந்திரத்தை சொல்லிட்டு கடனை திருப்பி அடைக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலை அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பலன் இருக்காது. நம்பிக்கை இல்லாமல் பரிகாரத்தை செய்வதன் மூலமும் எந்த பலனும் இருக்காது. நம்பிக்கையும் உங்களுடைய உழைப்பும் சேரும் போது இந்த மந்திரமும் பரிகாரமும் பல மடங்கு வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ஒரு பரிகார வழிபாட்டை எவரொரு நம்பி செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏமாற்றம் அப்படின்றது நிச்சயமா கிடையாது. இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் இருந்த ஏமாற்றத்திலிருந்து வெளிவந்து சந்தோஷமான வாழ்க்கையை பெற இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த சோமவார திங்கட்கிழமை வழிபாட்டை யாருமே தவற விடாதீங்க. எம்பெருமானும் யாரையுமே கைவிட மாட்டார். இந்த நாளில் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்குமே சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.